வடிவேலு ஃபகத் ஃபாசில் காம்பினேஷனில் மாமன்னன் படத்துக்கு அப்புறமா மாரிசன் படம் எப்படா திரைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தோம். மாமன்னனே ஏற்கனவே தேட்டரில் போய் தான் பார்த்தோம். மாரிசன் படம் வந்தோடனே டக்குன்னு கிளம்பி வந்தாச்சு. மாரிசன் படம் சும்மா சொல்லக்கூடாது. வடிவேலு ஃபகத் ஃபாசில் காம்பினேஷனில் வந்துட்டு இன்னும் 10 படம் வந்தாலும் அசராமல் பார்ப்போம்டா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பேரும் நடிப்பில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லைடா அப்படின்ற மாதிரி. தேட்டருக்கு போனாக்க கொடுத்த காசு செல்லும்டா அப்படின்ற மாதிரி படம் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் கண்டிப்பாக போவோம். அதே மாதிரி தான் இருந்துச்சு. எதிர்பார்ப்பு பொய்க்கவில்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் வாங்குறதும் இன்டர்வலில் வாங்குறதும் வழக்கம் தானே. எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நைட்டுக்காக வந்து தூங்கியாச்சு. காலையில் எந்திரிச்ச உடனே ரத்த பொரியலோடு ஆரம்பிச்சாச்சு. ரத்த பொரியல்லாம் என்னமோ சூப்பராக தான் வந்துருந்துச்சு. ஏற்கனவே 2 தடவை பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதனால தான் நான் வீடியோ போடல. ஆனால் இந்த தடவை கரெக்டாக ஜூஸியாக எடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அந்த ரத்தத்தை கழுவும் போதும் அதை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கும் போதும் தான் கொஞ்சம் வந்துட்டு இந்த பேய் கதையிலலாம் வரும்ல, பேய் வந்துட்டு குறவலையை கடிச்சிருச்சாமா ரத்தத்தை குடிச்சிருச்சாமா அப்படிம்பாங்க. அதை சொல்லும் போது மட்டும் ஒரு மாதிரி அருவருப்பாக பார்க்குறோம். சாப்பிட்றதுக்கும் அது வந்துட்டு குடிக்கிறதுக்கு என்னடா டிஃப்ரெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே தான் ரத்தத்தை கழுவிக்கிட்டே இருந்தேன். அப்புறமா வந்துட்டு அது ரத்தத்தை பொரியல் பண்ணிவிட்டு மல்லித்தழையை தூவிட்டு சாப்பிட போகும்போது எதுவுமே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. அது என்ன மாயனே தெரிய மாட்டேங்குது இப்போ வரைக்கும். அதுக்கப்புறம் மதியமாக வந்துட்டு பச்சை மொச்சை மட்டன் போட்டு குழம்பு வச்சு அந்த நாளை இனிதே ஓட்டியாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.